எங்கள் பயணத்தில் ஆரம்பம் முதல் எங்களை தாங்கி கொடுத்து இந்த மேடைகளை கொண்டு சேர்த்ததில் பெரும் பங்கு உங்களுக்கு அது மறுக்க முடியாத உண்மை நீங்க எப்ப வேணா இது எப்படி இருக்குன்னு தெரியலன்னு ஒரு அங்கதாய் கூட நீங்க யாருமே பேசலைங்கிறது எங்களுக்கே ஆச்சரியமா இருந்தது வழக்கம் பாப்போம் வரட்டும் அப்படின்றது அதுக்கு முன்னாடி நிலங்களே அதை உங்கள் எதிர்மரப்பை உங்கள் கண்களின் மூலம் காட்டுகிறீர்கள் எனக்கு என்னுடைய யூனிட் பார்க்கும்போது புகதாக்கியம் கருதி நல்லா இல்லைங்கிறத நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க நல்லா இருக்குங்கிறத ஒரு கை தேற்ற ரசிகர் மாதிரி கை தட்டி விசல் இல்லாமல் அணிய முடியும் அதனால இப்போ நல்ல ரசா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க கொஞ்சம் அழுத்தி தான் வச்சிப்பாங்க ஆனால் நான் அவங்க கண்ணை பார்த்துக்கிட்டே இருப்பேன் ஏன்னா அவங்க எல்லாருமே சீசன் பீப்புள் இதில் இங்கே வந்து கற்றுக்கலாம்னு வந்தோசமாக யாருமே கிடையாது கற்றுக்கிட்டு வந்து அவங்க தான் டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும் நடிகர்களாக இருக்கட்டும் அவங்க கூட வேலை செய்யும்போது அவங்கள் முதல்ல பார்க்குற சந்தோஷத்தை அது அப்படியே வெறும் தொற்று அந்த யூனிட்டுக்கே தொற்றுக்கு செய்வது அதை உங்களுக்கும் வழங்க வேண்டும் என்பது தான் எங்கள் ஆசை எங்களுக்கு வந்து வேற பெரிய பெருமைகள் இப்படி பண்ணிருக்கோம் இப்படி பண்ணிருக்கோம் கூட ஒரு க்ளோஸ் அப் இருக்காது சிம்பிள் சார்லாம் இருக்கட்டும் இல்லை ஒரு சின்ன பையன்டா இருக்கட்டும் அதை எடுக்கிறதுக்கு ஒரு ஐம்பது பேர் வேலை செய்வாங்க திரைப்பூர ஒரு பவன் தான் இருக்கும் அது அப்படி அதுக்கே அப்படின்னா இதுல நீங்க பாருங்க கார பிறட்டி போட்டு தமிழ் சினிமாவையும் புரட்டி போடணுங்கிறதுதான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நாளா இருக்கு அது சார் செய்ய முயற்சி பண்ணிட்டே இருக்கோம் எல்லா நேரமும் தூக்கக்கூடியதா இருக்கும் யாராவது உதவிக்கு வேணும் புரட்டி போடுறதுன்னு பெரிய விஷயம் கொஞ்சமாவது அதை நாங்கள் விரும்பும் திசை நோக்கி அப்படின்றதுல இது எங்களுக்கு கிடைச்ச படை வீரர்கள் நிறைந்த படை அதுவும் பிஹைண்ட் த சீன்ஸ்ல நீங்க பார்த்தது வந்து ஒரு கிளிப்ஸ் தான் ட்ரெயின்ல வேகமா போகும்போது சீனரி தெரியற மாதிரி உங்களுக்கு தெரியும் நாங்கள் கிட்ட ஜங்ஷன்ல நின்று எல்லாரையும் வண்டியில ஏற்றிட்டு வந்தவங்க எத்தனை பேர் உழைத்திருக்கிறார்கள் இன்டர்நேஷனல் தரத்தில் இருக்கும் எங்கள் நிஜமாவே வெளிநாட்டில இருந்து வந்து வேலை செஞ்சவங்க இங்க இருந்து வேலை செஞ்சவங்க வெளிநாட்டு காரணம் பாராட்டுற அளவுக்கு வேலை செஞ்சிருக்காங்க என்னுடைய தாழ்மையான உதாரணம் மணிரத்னம் சார் பத்தி சொல்றேன்னா மணிரத்னம் அப்படின்னு போட்டுக் கொள்வதற்கான எல்லா பகுதியும் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பெற்று ரத் இவர்களை போகவே எனக்கு அவர் வழக்கில் நினைப்பது நான் சாருக்கு நாய் எப்படி இருந்ததோ அந்த வாரத்தில் நான் பார்த்த அந்த இளைஞர் மணி இன்னைக்கு ஞானியாக சினிமா ஞானியாக மாறி இருக்கிறார் எனக்கு பட்டம் கொடுத்துருக்கிறாங்க சோ அவங்க கூட வேலை செய்கிறது எனக்கு குதூகமாக இருந்தது என்பது தான் ஒன்று அதை எல்லாருக்கும் தெரியும் படம் பார்க்கும்போது தெரியும் அந்த செட்ல செட்டில் இருந்து எங்களை பார்க்காம இதுல இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எடிட்டர் ஒரு ஒரு ட்ரெய்லர்லேயே தூக்கிட்டாங்க மணியும் அவரும் சேர்ந்து அது அது ஒரு சூப்பர் படீஷா அது அதெல்லாம் நல்ல சிறந்த டெக்னீஷன் பதட்டம் இல்லாமல் எந்த பெரிய இடையூறுகளையும் தாண்டும் அந்த லாவகம் அவர்களுக்கு இருக்கிறது அதே மாதிரி ரவி கே சந்திரன் இன்னையான அமெரிக்காவில் படம் எடுத்திருக்க வேண்டியது அது இருபது வருஷம் முன்னாடியே எடுத்திருக்க வேண்டியது மருதநாயகம் அவருடைய சினமடைகிறாபர் அவர்கள் அவருடன் முழு படத்தை முடித்தேன் எனக்கு பெருமை அது பாதில உண்ணாவை வர்றது எனக்கு ரொம்ப உண்டு ஆனால் அதில் இந்த படத்தின் மூலம் அதுல இருந்ததை விட இன்னும் சிறந்த சினிமாவோட கிராக அவர் திரண்டு வந்திருக்கிறார் என்று இருக்கார் அது தெரியும் படத்துல பார்த்தா பேசுவாங்க அதை நான் சினிமா விமர்சகர்கள் எல்லாம் முட்டு விடுகிறேன் அவருக்கு நல்ல பேர் கிடைக்காம நானும் சினிமா விமர்சகர் தான் நானும் சினிமா தான் நான் சுவைத்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன் வியாபாரம் வெற்றி பெறணும் அதெல்லாம் ஓகே என் சினிமாவும் வெல்ல வேண்டும் என்பதுதான் ஆரம்ப காலத்தில் இருந்து நாங்கள் அது நான் தான் ஒரே மாதிரியான நம்முடைய பேசிக்கொள்ள அவங்க நாங்கள் செட்டில் இருக்கும்போது மணி சார் நடுவில் போய் பேச நாங்கள் இருக்காது அதுவும் டெக்னீஷியன்ஸுக்கு மேலே கீழே பார்த்துட்டு ஒரு மாதிரி சித்தர் மாதிரி அவங்க அதுக்கு நடுவில் நாம பேசுறது கூட அரட்டையா இருக்காது லஞ்சில் உட்காந்து பேசுறது கூட சினிமாவை பத்தியா இருக்கும் வேற ஒருத்தர் எடுத்த நல்ல சினிமாவை பத்தியா இருக்கும் இப்படி ஒரு அற்புதமான சூழலில் நாங்கள் படத்தை எடுத்திருக்கோம் இந்த மாதிரி ஆரோக்கியமான ஒரு சூழல் அமைவதே எவ்வளவு பணம் கொடுத்தாலும் கிடைக்காது அது எனக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த இன்டர்நேஷனல் அந்த வார்த்தைக்கு முழு அர்த்தத்தை பண்ணி வந்தோம் எங்கள் டெக்னிஷியன்ஸ் கொடுத்திருக்கிறார்கள் இதில் உள்ள கலைஞர்கள் சின்ன சின்ன பாத்திரம் பண்ணவங்க ஒரு சின்ன பையெல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காரு ஒரு அந்த படம் பண்ணிருப்பாங்க அந்த பையங்கிற மாதிரி பண்ணியிருக்காரு நிறையாவே ஒரு கலைஞர் படம் பண்ணா சின்ன சின்ன வேஷங்கள் பண்ணியிருக்காங்க இந்த சந்தோஷத்துக்காக അവർ എങ്കൂടെ പൊക്കാൻ அது ரொம்ப கஷ்டம் அந்த நிலையிலும் வந்து அவருக்கு தான் தெரியும் இல்ல இப்ப இந்த முன் வரிசையில் இருக்கிற எல்லாருமே என் நண்பர்கள் தான் அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது எனக்கு நீங்க பார்த்துட்டு போது அவர்கள் பேரை மட்டுமே குறிப்பிட வேண்டி வரும் அவர்கள் திறமையும் பத்தி பேசுவதற்கு இன்னொரு விழா தான் போகிறது என்று எனக்கு தோன்றுகிறது அந்த விழாவில் உங்களிடம் பேசுகிறேன் மற்றபடி உறுதுணையாக இருந்த தமிழ்நாட்டிற்கே நன்றி சொல்ல வேண்டும் நான் மேடையில் பேசும்போது உயிரே உறவே தமிழே என்று சொன்னதற்கான அர்த்தத்தையும் நான் முழுமையாக உணர்கிறேன் நன்றி இது வந்து உங்களுக்கு நன்றி சொல்வதும் எங்கள் பொது பகிர்ந்து கொள்வதற்காக மட்டுமே ஏற்பாடு செய்ய

எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்தவங்க நினைக்கிறேன் இதில் ரொம்ப பிடிக்கும் போனதுனா கமல் சார் வந்து ஆக்ஷனாக இருக்கட்டும் பர்ஃபாமன்ஸாக இருக்கட்டும் பிண்டி படம் எடுத்திருக்காரு எல்லாேருமே அம்மா அவங்களோட பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க ஸோ எங்கள் டீம் சார்பாக நீங்கள் எல்லாரும் அந்த படம் பார்த்து என்ஜாய் பண்ணிக்க நம்ப வரும் தேங்க் யூ ஸ்மோச் தேங்க் இந்த படம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாமே சம்மதி தான் என்னோட கனவு வந்து மணிசர் சார் படத்தில் நடிக்கிறோம் அமல் சார் ஓட இதெல்லாம் ஒரே படத்தில் நடிக்கிற நடக்குதுங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கு யோகி சேவஸ் சார் இன்ட்ரியல் அவர் சொல்லியிருந்தார் ஆர் த பேபி ஆஃப் த டீம்னு அந்த மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன் ஏகப்பட்ட தருணங்கள் கற்றுக்கறதுக்கும் ரொம்ப சந்தோஷமா வேலை பார்க்க போகிறோம் அது சொன்ன மாதிரி அண்ட் ஏகப்பட்ட லெஜென்சியோட ஒரே படத்தில் நடக்கிற சான்ஸ் கிடச்சிதான் அஞ்சுருக்கேன் ரியலி ஹாப்பி கமல் சார் மணி சார் ரவி கிருஷ்ணன் சார் நாஜர் சார் சிம்பு சார் ஏகப்பட்ட டேலண்ட் பிக் பீப்புளோட ஒர்க் பண்றது இது எனக்கு ஒரு படம் இல்லை திஸ் இஸ் அ மைல் ஸ்டோன் ஃபார் மீ அண்ட் எல்லாத்தையும் பார்த்து எனக்கு ஒரு சந்தோஷம் தேங்க்யூ எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம் எவ்வளவோ பெரிய ஒரு பத்திரிகை பத்திரிகையாளர்கள் ஊடக

முக்கியமாக நடிகர் தொழில்நுட்ப கழகங்களில் நாங்கள் இதுல வந்து ஒரு ஷூட்டிங் போற மாதிரியே எங்களுக்கு தெரியல ஒரு பெரிய ஸ்டாரு பெரிய டைரக்டர் ஒரு தோரணையே இல்லை அப்போதான் வந்து எல்லாருமே சேர்ந்து ஒரு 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 எந்த ஒரு மேல் ஏற்றம் தாழ்வு இல்லாமல் நாங்கள் ஒர்க் பண்ணோம் அது சின்ன முன் சின்ன நடிகராக இருக்கட்டும் பெரிய நடிகராக இருக்கட்டும் அஷோக்காக இருக்கட்டும் பக்தாக இருக்கட்டும் ஸோ ஹேட் அ

வணக்கம் நந்த மனஸ்வி ஜாஸ்டி திரு டிவிக்கு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க தான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க்யூ ஆல் பை பாய்